ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் எட்டு. சேஷம் நிவேதயாம் ஆச பித்ரே தேன ச சத்குரு சோதிதக புரோக்ஷனாயாக துஷ் துஷ்டம் ஏதத் அகர்மகம். Word by word meaning. சேஷம் மீதத்தை, நிவேதயாம் ஆச அவர் நிவேதனம் செய்தார், பித்ரே தன் தந்தைக்கு, தேன அவரால், ச மேலும், தத் குரு அவர்களுடைய புரோகிதர் அல்லது ஆன்மீக குரு, சோதித வேண்டியதால், புரோக்ஷனாய தூய்மைப்படுத்தும்படி, ஆக கூறினார், துஷ்டம் கெட்டுப்போன, ஏதத் இந்த மாமிசம், அகர்மகம் சிரார்த்த சடங்கில் படைக்கப்படுவதற்கு ஏற்றதல்ல. டிரான்ஸ்லேஷன். விகுக்ஷி மீதமுள்ள மாமிசத்தை இக்ஷ்வாகு மகாராஜனிடம் கொடுத்தார். அவரும் அதை தூய்மைப்படுத்துவதற்காக வசிஷ்டரிடம் கொடுத்தார். ஆனால் விகுக்ஷி அந்த மாமிசத்தின் ஒரு பகுதியை உண்டுவிட்டார் என்பதை உடனே வசிஷ்டரால் அறிந்து கொள்ள முடிந்தது. எனவே சிரார்த்த சடங்கில் அது உபயோகிக்க தகுந்ததல்ல என்று கூறிவிட்டார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். யாகத்தில் நிவேதனம் செய்வதற்குரிய பொருளை விக்கிரகத்திற்கு முதலில் அர்ப்பணம் செய்யும் முன் அதை யாரும் சுவைத்து பார்க்க கூடாது. இந்த கட்டுப்பாடு எமது ஆலயங்களில் உறுதியாக பின்பற்றப்படுகிறது. விக்கிரகத்திற்கு படைக்காத உணவை சமையலறையிலிருந்து யா எடுத்து யாரும் உண்ணக்கூடாது. விக்கிரகத்திற்கு அர்ப்பணம் செய்யும் முன்னர் ஒரு பதார்த்தத்தை உண்டுவிட்டால் அது கெட்டுப்போய் அந்த பதார்த்தம் முழுவதுமே படையலுக்கு தகுதியற்றதாகி விடுகிறது. விக்கிரக ஆராதனையில் ஈடுபட்டு இருப்பவர்கள் இதை நன்கு அறிந்திருக்க வேண்டும். இதனால் விக்கிரக ஆராதனையில் செய்யப்படும் குற்றங்களிலிருந்து ஒருவனால் தப்ப முடியும். பதம் ஒன்பது. ஞாத்வா புத்திரஸ்ய தத்கர்ம குருணா அபிஹிதம் நிருப தேசான் நிக்சாராயாம் ஆச சுதம் தியக்த விதிம் ருஷா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஞாத்வா அறிந்து, புத்திரஸ்ய தன் மகனின், தத் அந்த, கர்ம செயல், குருணா ஆன்மீக குருவால் அதாவது வசிஷ்டரால், அபிஹிதம் அறிவிக்கப்பட்டார், நிருப அரசர், இக்ஷ்வாகு, தேசாத் நாட்டிலிருந்து, நிஸ்ஸாரயாம் ஆச வெளியேற்றினார்.
சுதம் தன் மகனை, தியக்த விதிம் கட்டுப்பாட்டு விதிகளை அவர் மீறியதால், ருஷா கோபத்தினால். டிரான்ஸ்லேஷன். இவ்வாறு வசிஷ்டரால் அவ இக்ஷ்வாகு மன்னனின் மகன் விகுக்ஷி அந்த மாமிசத்தின் ஒரு பகுதியை உண்டுவிட்டார் என்பது அறிவிக்கப்பட்டதும் தன் மகன் விகுக்ஷி செய்திருப்பதை புரிந்து கொண்ட இக்ஷ்வாகு மகாராஜா மிகவும் கோபமடைந்தார். இவ்வாறாக விகுக்ஷி கட்டுப்பாட்டு விதிகளை மீறியதால் நாட்டை விட்டே வெளியேறும்படி அவருக்கு கட்டளையிட்டார். பதம் பத்து. சா து விப்ரேண சம்வாதம் ஞாபகேன சமாச்சரன் தியக்த்வா கலேவரம் யோகி சா தேன அவாபயத் பரம். Word by word meaning. ச இக்ஷ்வாகு மகாராஜா, து உண்மையில், விப்ரேன பிராமணருடன் அதாவது வசிஷ்டருடன், சம்வாதம் விவாதம், ஞாபகேன அறிவித்தவருடன், சமாச்சரன் ஏற்பச் செய்து, தியக்த்வா கைவிட்டு, கலேவரம் இவ்வுடலை, யோகி துறவு பூண்ட பக்தி யோகியாக இருந்ததால், ச அரசர், தேன அத்தகைய உபதேசங்களால், அவாப அடைந்தார், யத் அந்த நிலையை, பரம் பரமமான. டிரான்ஸ்லேஷன். கற்றறிந்த சிறந்த பிராமணரான வசிஷ்டரிடமிட வசிஷ்டரிடமிருந்து பரம சத்தியத்தை பற்றிய உபதேசத்தை பெற்று இக்ஷ்வாகு மகாராஜா துறவு பூண்டார். ஒரு யோகிக்குரிய கொள்கைகளை பின்பற்றியதன் மூலம் இந்த ஜட உடலை விட்ட பின் பரம பூரணத்துவத்தை அவர் அடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் எட்டு ஒன்பது பத்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய், ஹரி போல்.